பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குதா? ஓமான் தேசத்தில் மஸ்கட் பட்டணம், அங்கே இருந்தால் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். தினந்தோறும் பார்க்குறீங்கல்ல, இது ஒரு அழகான இடம். இந்த பக்கம் கடல் அலைகள் சீறி வந்துக்கிட்டே இருக்குது, கடல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது இடங்கள் பார்க்கறதுக்கே. அந்த அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த அழகான இடத்திலிருந்து உங்கள்கிட்ட பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் இன்னொரு முக்கியமான காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். என்ன தெரியுமா? பெரும்பாலும் நம்முடைய சரீரத்துக்கான காரியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துவோம். ஒரு வியாதி வந்துட்டால் ரொம்ப ஜெபம் பண்ணுவோம். சோர்வு வருது, டயர்டு வருது, சரீரத்தில் பாதிப்பு வருதுன்னா ரொம்ப கவனம் செலுத்தி ஜெபம் பண்ணுவோம். அதுக்காக டாக்டர்கிட்ட போவோம், அதுக்காக இந்த மாதிரி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, மருந்தை மாத்திரெல்லாம் எடுத்துக்கொள்ளுவோம். அதெல்லாம் செய்கிற சரீரத்துக்கு அடுத்த ஒரு காரியம். உலகத்துக்கு அடுத்த காரியத்துக்கு வந்து ரொம்ப அக்கறை செலுத்துவோம். வேலை, சம்பாத்தியம், வீடு, நம்முடைய வாழ்க்கை முறை ரொம்ப கவனம் செலுத்துவோம். இது எல்லாம் விட ரொம்ப முக்கியம், உங்களுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆத்மா இருக்குது. இந்த ஆத்மா தான் தேவனோடு நாம் தொடர்பு கொள்ளவும் ஆண்டவரோடு ஐக்கியப்படவும் நம்ம உதவி செய்கிற ஒரு ஆத்மா. தேவனை தேடுகிறது, தேவன் மீது வாஞ்சியா இருக்குது, தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியத்தை நம்ம உணரும்படி செய்கிறது. அதை குறித்து தான் ரொம்ப கவனம் செலுத்தணும். அதுக்கு வேத புஸ்தகத்தில் 19ஆம் சங்கீதம் 7வது வசனத்தில், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. இந்த வேத வசனத்தை தானே நான் உங்களுக்கு போதிக்கிறேன். நான் சொந்த கருத்தெல்லாம் பேச மாட்டேன். அதனால் என்ன பிரயோஜனம்? அடுக்கு மொழியில பேசி அதனால என்ன ஆசை பையன் கேட்க நல்லா இருக்கும். ஆனால் இந்த வசனம்தான் நம்மை உயிர்ப்பிக்கிறது, பலப்படுத்துகிறது. இது கர்த்தருடைய வார்த்தை. இப்போ நம்ம சரீரம் பலனாக இருக்கணும்னா சாப்பாடு சாப்பிடணும். காலையிலேருந்து ஒன்று சாப்பிடலைன்னு வைங்க, சாயங்காலம் சரீரம் ஆட்டோமேட்டிக்காக பலவீனமாயிரும், அப்படியே சோர்ந்து போயிடும். அப்போ சொல்லலாம், ஏதாவது சாப்பிடுங்க. சாப்பிட்ட உடனே அப்பா உயிர் வந்த மாதிரி இருக்கிற, உயிர்ப்பிக்கப்படுறோம்ல, அதே மாதிரி இந்த ஆத்மாவுக்கு ஒரு ஆகாரம், அது தேவனுடைய வசனம். நீங்கள் வசனத்தை வாசித்து தியானிக்கலைன்னா உங்கள் ஆத்மா அப்படியே சோர்ந்து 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 ஒரு டைமில் மரிச்சு போயிடும். அது பாவம் உள்ள பிரவேசித்தரும். அதனால அதுக்கு பலன் வேணும். பாவத்தை எதிர்க்கிற பலன், தேவனோட ஐக்கியப்பட பலன் வேணும். அந்த பலனை கொடுப்பதான் இந்த கர்த்தருடைய வசனம். அப்போ இந்த வசனம் அது குறைவற்றது, யாருமே குற்றம் சொல்ல முடியாது, பெர்ஃபெக்ட். அதே மாதிரி நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது.
ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற வல்லமை இந்த வேத வசனத்துக்கு தான் உண்டு. அதனால தான் நான் இந்த வசனத்தை தினமும் வாசிக்கிறேன், ரொம்ப நேசிக்கிறேன். நீங்களும் அதை நேசித்து தினம் வாசிக்கணும். சும்மா வீட்டில் பைபிள் வாங்கி வச்சுருந்தா போதாது. நம்ம சாப்பாடு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மேஜை மேலே வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் பசி தீருமா? அழகாக இருக்குது இந்த சாப்பாடு, அந்த சாப்பாடு, இந்த சாப்பாடு பாருங்க அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தால் பசியும் தீராது, சரீரத்தில் பலனும் வராது. சாப்பிடணும், அது உங்களுக்குள்ளே போகணும். அதே மாதிரி நல்லா அழகழகாக பைபிள் வசனம் அதெல்லாம் வாங்கி வீட்டில் போர்டில் வசனத்தை மாட்டிட்டு பைபிளை வாங்கி வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலன் உண்டாகுமா? இல்லை. வசனத்தை வாசித்து அதை தியானித்து ஆகாரத்தை போல உட்கொள்ளணும். அப்போ உங்களுடைய ஆத்மா பலனடைந்து ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டு எப்பொழுது ஒரு மகிழ்ச்சி தான், களி கூறுதல் தான், சந்தோஷம்தான். என் ஆத்மா மகிழ்ந்து களி கூறுகிறது நீ மகிழ்ச்சியா சொல்லலாம்ல. என் ஆத்மா உயிரோடு இருக்குது, உயிர்ப்பிக்கப்பட்டிருக்குது, இந்த வசனம் உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம் வரும்ல. அதனால தான் நீங்கள் தினமும் ஜெபிக்கும் பொழுது முதல்ல வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்கணும். கர்த்தரை தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது நாவினால் விண்ணப்பம் செய்தேன் என்று பக்தன் சொல்லுகிறார். அப்ப நாம இந்த வசனத்தை தினமும் தியானித்து ஒரு ஆகாரத்தை போல உட்கொள்ளணும். அப்போ உங்களுடைய ஆத்மா அது பலன் கொள்ளும். உள்ளான மனுஷன் பலன் அடைந்து நீங்க ஆண்டவரோடு நெருக்கமாய் வாழ முடியும். இந்த சின்ன சின்ன காரியத்துக்கும் சோர்வு, இவங்க இப்படி பேசிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, என் வீட்டில் அப்படி நடக்குது, இப்படி நடக்குது, நான் எதுக்கு வாழணும், இந்த மாதிரிலாம் சொல்கிற வார்த்தையே வராது. இதெல்லாம் ஏன் பேசுறீங்கன்னா உங்களுடைய ஆத்மாவில் பலன் இல்லை. அப்போ உங்களுடைய ஆத்மா பலனாக இருந்தால் யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் அப்படியே உதறி போட்டு போயிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு ஏன் சோர்ந்து இருக்கிறீங்க? இன்னைக்கு ஏன் மற்றவங்களுக்கு வருத்தமாக இருக்கீங்க? இப்படி பேசிட்டாங்க, செஞ்சிட்டாங்க, நான் எதுக்கு வாழணும்னு செத்து போனால் பரவாயில்ல, எதுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்கள் ஆத்மாவில் பலன் இல்லை. நீங்கள் மற்றவங்கள பார்க்காதுங்க, உங்களுக்குள்ள பலன் இல்லை. அப்போ நீங்கள் ஆகாரத்தை உட்கொள்ளலை, வேத வசனத்தை தியானித்து உட்கொண்டீங்கன்னா உங்களோட ஆத்மா பலன் கொண்டு நிற்கும்ல. அப்போ நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் உங்களுடைய வாயில வராது. செத்து போனால் நல்லது, நான் எல்லாருக்கும் முன்னால் போய் சேர்ந்துடுறேன், அப்படி வார்த்தை உங்களுடைய வாயில வராது. நான் கர்த்தருக்காக வாழுவேன், கர்த்தர் கூட இருக்கிறார், எல்லாத்தையும் ஜெயிப்பேன், என்னை ஒன்றும் பண்ண முடியாது, எந்த போராட்டம் அசைக்காதுன்னு தைரியமாக சொல்லுவீங்க. விளங்குதா உங்களுக்கு? அப்போ என்ன பண்ணணும்? வேத வசனமாகிய ஆகாரத்தை உட்கொள்ளணும். இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வசனம் குறைவற்றது, உம்முடைய வசனம் என் ஆத்மாவை உயிர்ப்பிக்க முடியும், உம்முடைய வேத வசனத்தை தியானித்து நான் ஜெபிக்க அதை உட்கொள்ள எனக்கு கிருபை தாங்க. இப்போ என்ன இன்னைக்கு பலப்படுத்துறீங்க, சோர்வெல்லாம் மாத்துறீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் வேத வசனத்தை உட்கொண்டு நான் புதுபலனோடு வாழ அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.